பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ். பக்கவாதத்தில் கையை வேலை செய்ய வைப்பது எப்படி? ஸோ இதில் வந்து நிறைய சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு கை அசையாமல, கையில் மூமெண்ட்டே சுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா stretching தான் பண்ணுவோம். ஸோ இப்போ சார் பார்த்தீங்கன்னா கை பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பாஸ்டிக்கு. இந்த ஸ்பாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா கையை மடிங்க சார், எல்போ மடிங்க, மடிக்க முடியாது. கையை மேலே தூக்குங்க, தூக்க முடியாது. பார்த்தீங்கன்னா கை விரல் பிடிச்சு விடுங்க, முடியல. ஓகே, கை விரலை பிடிச்சு விட முடியுதான்னு பாருங்க, முடியல. ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா stretching தான். stretching பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கை விரலை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ப்ராப்பராக இந்த அஞ்சு விரல்லையும் நம்மளோட ஃபுல் எனர்ஜியும் கொடுத்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும். இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அதே இதை ஒரு டேபிளோ இல்லாட்டி ஒரு சேர்லையோ நல்லா உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி ப்ராப்பராக அவங்கள உட்கார வச்சு ஸ்ட்ரெச் பண்ணி, என் பக்கம் சாயிங்க சார், இந்த பக்கம் நல்லா வாங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக வெயிட் பேரிங் பண்ண சொல்லணும். பண்ணிட்டு இவங்கள இந்த பக்கம் இப்படி கொண்டு வரணும். இந்த மாதிரி stretching பண்ணணும். இந்த மாதிரி stretching பண்ணாதான் கை வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து டிஃபார்மிட்டி போகாது. இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா சினர்ஜிக் பேட்டர்ன் வந்து ஃபிளெக்ஸர் சினர்ஜி வந்து இனிஷியேட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பண்ணிட்டு இவங்களை மடிக்க சொன்னா இனிஷியேட் ஆகிறத பார்க்க முடியும். கையை நல்லா மடிங்க சார், ட்ரை பண்ணுங்க, மெல்ல ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி மெல்ல இனிஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இந்த மாதிரி stretching பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.